நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட லவ் வந்து பேச்சிலையோ இல்ல வெளியே போறதுலேயோ கிடையாது அவங்க தான் அவங்க லவ் அப்படிதான் அவங்க பார்த்தாங்க அப்படி தான் அவங்க வாழ்க்கைய தொடங்கினாங்க அப்பாவை அனுச்சி வைக்கும் போதும் அவர் சாமிக்கிட்ட போகும் போதும் அம்மாவோட எக்ஸ்பிரஸிவ் ஆஃப் லவ் தான் நாங்க ரெண்டு பேரும் பாக்கிறோம் ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஸ்பைரிங் கப்புல் நாங்கள் எங்கள் லைஃப்பில் உதாரணமாக இருக்கிறது எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான் ஏன்னா அவங்கள மாதிரி அவ்வளோ அந்யோன்யமாக யாராலையும் இருக்க முடியுமான்னு தெரியாது ஸோ அவங்க வே ஆஃப் லவ் எக்ஸ்ப்ரெஸிங் தான் அது அதை விமர்சிக்கிறீங்கன்னா உங்களுடைய புரிதல் அவ்வளோதான் ஸோ அதை நம் நம்ம எடுத்து பேசி இன்னும் பெருசாக ஆக்க வேண்டாம் அதாவது நிறைய எங்கள் குடும்பத்தோட காவல்பட்டு எங்கள் மாமா வந்து உங்களோட ஒவ்வொரு கைத்தட்டல்லையும் உங்களோட ஊரோட அன்பலையும் தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டார் அப்படி தான் வாழ்ந்து வந்தார் என்னோட இந்த தருணங்களில் மிகப்பெரும் ஆதரவாகவோ இருந்தது நீங்கள் மட்டும்தான் மக்கள் மட்டும்தான் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் மட்டுந்தான் அஞ்சு ஆறு பேர் மட்டும்தான் வச்சுக்கணும் ஆனால் இன்றைக்கி தான் தெரிஞ்சது இவ்வளோ பேர் இருக்கீங்க அவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்றது தெரிய வந்துச்சு எல்லாருக்கும் வணக்கம் ட்ரெஸ் மீட் இந்த மாதிரி புதுசு கிடையாது ஆனால் அப்பா இல்லாமல் முதல் வாட்டி உட்காரன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது முதல் நன்றி வந்து பத்திரிக்கையாளர்கள் உங்களுக்கும் மக்களுக்கும் என் காவல்துறைக்கும் தான் ஏன்னா அப்பாவோடய எல்லா நிகழ்வுகளையும் நீங்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அவரை வழி அனுப்பி போதும் சாமிக்கிட்ட போதும் அவர் என்ன நினச்சாரோ அதை விட நூறு மடங்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் கூட நீங்கள் அதுக்கு எல்லாருக்குமே உங்களுக்குமே பெரிய பெரிய நன்றி ஒரு ஒருத்தரையும் தேடி என்னால் சொல்ல முடியல அதனால் இதன் மூலமாக நான் சொல்லிக்கிறேன் மாமா சொன்ன மாதிரி தான் அவங்களுடைய கைத்தட்டல தான் அப்பா உருவானார் எந்த இடத்துல சிரிப்பு இருக்கோ எந்த இடத்துல நகைச்சுவை இருக்கோ கண்டிப்பாக அப்பா அங்கே இருந்துகிட்டே இருப்பார் அவர் விட்டுட்டு போன பொறுப்புகள் கடமைகள் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய இருக்குது அதெல்லாமே முடிப்போம் அவர் விட்டால் பாதையிலேருந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே தொடருவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது அதுக்கு மக்கள் பத்திரிகையாளர்கள் உங்களுடைய பிளெஸிங்ஸ் அண்ட் ஆதரவு தான் எனக்கு எங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஸோ இன்றைக்குமே கொடுத்துக்கிட்டே இருங்க அண்டு எல்லாத்துக்குமே எல்லா அண்ணன்களுக்கும் இங்கே நிற்கிற எல்லா அண்ணன்களுக்கும் ரொம்ப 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 நன்றி ஏன்னா இங்கே இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அன்றைக்கி நம்ம எவ்வளோ விஷயத்தை ஃபேஸ் பண்ணோம் ஆனால் ஒரு நிமிஷம்னா எங்களுக்கு அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக எல்லாருமே பண்ணிங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே நன்றி பொதுமக்கள் இவ்வளோ அன்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி உண்மையாகவே அன்றைக்கி சூழ்நிலை எங்களுக்கு மனநிலையை புரிஞ்சுக்க அது ரொம்ப ரொம்ப பெரிய மன நிறைவாக இருந்தது அதே மாதிரி அவர் வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது எங்களை பொறுத்தவரை பெரிய லெஜெக்ட் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா எந்த ஒரு துணையும் இல்லாமல் கலைஞராக அவரோட பயணத்தை ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்னத்திரையார்கிட்ட பெரிய திரையாருக்கிட்டோ வந்த ஒரு பயணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த நாற்பத்தாறு வயசில் இவ்வளோ தூரம் எங்கள் மாமா பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் நினைக்கும்போது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது இந்த மறைஞ்சது பதினாறு நாளும் ஒவ்வொரு செகண்டும் எங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்காரு அது இல்லாமல் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மேடைகள் ஏறிய ஒரே மேடைக்கலைஞர் அவர் தான் அப்படின்றது தமிழ்நாடு அரசு அரசு சைட்லேருந்து சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அதனால தான் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து அவர் தலைமவனி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க சொல்லும் சொல்லும்போது எங்களுக்கே சில விஷயம் அப்போ தெரிய வந்துச்சு கிரேட் மேம் அவர் தான் சொல்லுவோம் என்னவோ அவர் விட்டு போயிட்டாருன்ற ஒரு எண்ணம் இல்லை உங்கள் எல்லாரோட மனசிலையும் இதயத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு அந்த மாதிரி தான் இருக்குது எங்க ஓடி இருக்கிற மாதிரி தான் இருக்கு ஒரு ஷூட் போயிருக்காரு ஸோ கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு எல்லாருக்கும் நன்றி மட்டும்தான் நான் சொல்லுவேன் ஏன்னா அதை மட்டும்தான் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எல்லா தருணத்துலேயும் நீங்கள் எல்லோரும் எங்கள் மேலே அன்பாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கீங்க இனிமேல் இருக்கணும் அப்படின்றத அவர் சார்பாகவும் என் சார்பாகவும் கேட்க நன்றி தேங்க்யூண்ணா எல்லாருக்குமே தேங்க் யூ அதெல்லாம் இல்ல சிஸ்டர் நான் இதை பத்தியே உங்களுக்கு இன்னும் வெரிவா நான் இன்னொரு தருணத்துல பேசுறேன் ஏனா இப்போ வந்து எனக்கு எல்லாமே சொல்லணும்ன்றா இருக்கு பட் انا இந்த தருணம் எனக்கு கரெக்ட்டா இருக்காது அது அந்த விஷயம் தான் அதுக்கு காரணம்ன்றது கிடையாது அதே சிஸ்டர் 땡큐 இதுக்கு நான் நிறைய சோஷியல் மீடியா பாத்துக்கிட்ட தா இருக்கோம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் முழுமையாக தெரிஞ்ச மாதிரி முழுமையாக கூடையே பயணிச்ச மாதிரி சிலர் சொன்னாங்க பார்க்கும்போது எங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு ஏன்னா எங்களுக்கு தெரியாத நிறைய இன்ஃபர்மேஷன் அவங்க சொன்னாங்க புது நிறைய பேர் சொன்னாங்க ஸோ அதெல்லாம் எங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் மனம் விட்டு பேசுகிற சூழ்நிலை இன்னும் இன்னும் நாங்கள் அதில் ரெக்கவர் ஆகல அவ்வளோ தைரியம் எங்களுக்கு வரல அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது அவ்வளோதான் அப்படியே போட்டு முட்டாச்சு அதனால வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கு தெரியும் ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் குறை சொன்னாலும் ஒரு நூறு பேர் வந்து அந்த விஷயத்தை பத்தி பேசினாங்க இல்ல அவள் பண்ணது சரி அப்படின்ற மாதிரி நிறையா பேசினாங்க அதனால் அவங்களே அதை புரிஞ்சுக்குவாங்க விளக்கம் கொடுக்க இப்ப விளக்கம் மனநிலை இல்லை